வணக்கம். naamtv365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Tirunelveli பாராளுமன்ற தொகுதி ஆலங்குளம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட Mukkudal பகுதியில் ஊர் பொதுமக்கள் திமுக அமைச்சர் Anitha Radhakrishnan காரை வழிமறித்து பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். 1000 ரூபாய் அனைவருக்கும் கொடுக்காதது, தண்ணீர் பிரச்சனை என பல காரணங்களை கூறி திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டோம் என்று எதிர்ப்பு தெரிவிக்கும் காட்சி.
நீங்க ஓட்டு கேட்கும் போது என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் உண்டுன்னு தான் சொன்னீங்க.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் என்ன பண்றது?
நம்பிக்கை இல்லை. 3 பேருமே இப்ப மனு கொடுத்துருக்கோம்.
தலைவரே, தலைவரே, Mukkudal பேரூராட்சியில 2 மணி நேரம் தண்ணி வந்துச்சு.
இப்போ 1 மணி நேரம் தான் விடுறாங்க. நீங்க அதையும் சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க. 2 மணி நேரம் தண்ணி விட சொல்லுங்க. நீங்க ஓட்டு கேட்கும் போது ஓட்டே கிடையாது. நின்னு பதில் சொல்லுவீங்களா? நீங்க தலைவர் தான், நின்னு பதில் சொல்லுவீங்களா?
பதிலே
ஓட்டு கேட்க எதுக்கு மட்டும் வரீங்க?
பதிலே சொல்ல முடியல. ஒரு பதில் சொல்ல முடியல.
நாங்க ஓட்டே போட மாட்டோம்.
எப்படி ஓட்டு போட?
ஒரு நின்னு பதில் சொல்லுவாரா ஏதாவது?
வேட்பாளர் யாரு? வேட்பாளர் யாரு?
அப்ப எதுக்கு ஓட்டு கேட்க வரீங்க? ஓட்டே கிடையாது.
ரொம்ப நல்லது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.